அல்லாஹுடைய நெல்லடியார்களே உமர் பின் ஹத்தாப் ரதியல்லான் அவர்கள் ஒரு நாள் ஒரு அவையில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அதாவது ரசூல் சல்லா அலை செல்லமுடைய ரகசியங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு தோழர் இருக்கிறார் சாஹிபு சிர் உதய்புத்துல் யமான் ரதியல்லான் அவர்கள் அவரை கூப்பிடுகிறார் எங்கள் நிறைய விடயங்கள் அவருக்கு தெரியும் ரசூல் செல்லல்லா அலை செல்லம் அவர்கள் முனாஃபிக்குடைய பட்டியலிய பட்டியலை அவருக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள் இது ரகசியம் என்று ரசூல்லா சொல்லிவிட்டு போனார்கள் இந்த மாதிரி சில செய்திகளை அவரிடம் ரசூல் சல்லா அலைசலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இந்த யமான் ரதில்லான் அவர்களை கூப்பிட்டு கேட்கிறார்கள் உதய்பா ஃபித்னாவுடைய கதவு திறக்கப்படுமா உடைக்கப்படுமான்னு கேட்டார்கள் அப்படின்னா என்னென்னா ரசூல் சல்லா அலை சொன்னார்கள் ஃபித்னா மெல்ல மெல்ல அதிகரிக்கும் என்றார்கள் ஒரு தலைவை சொன்னார்கள் நான் பார்க்கிறேன் மலை துளி விழுவது போன்று அரபு வீடுகளுக்கு ஃபித்னா விழுவதை பார்க்கிறேன் நாங்கள் ரசூல் சல்லா அலை செல்லம் காலம் போக போக அதிகரிக்கும் சூழ்லா நம்முடைய கண்ணாடியை போட்டு பார்க்கிற நேரம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள மனிதனும் இன்றைய மனிதர்கள் என்ன சொல்லுவார்கள்னா அவர்களுக்கு டெக்னாலஜி தெரியாது காட்டு மிராண்டிகள் தான் சிவிலைஸான மனிதர்களை நாம் பார்க்கிறோம் அப்படி பேசுவாங்க ப்ரொஃபஷனலா பேசுறாங்க நிறைய விஷயங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள் ரொம்ப அழகா நடப்பார்கள் அண்டிக்குள்ள மனிதன் அவன் காட்டு முராண்டி எழுதத் தெரியாதவன் அப்படி என்று சொல்லுவார்கள் பெருமாளர் என்ன சொன்னார்கள் தெரியுமா அதாவது ஹைரூல் குருணி கருணை சும்மல் அதிகனை எதுவும் உணவும் சும்மல் அதினை எது உணவுமண்டான் சொன்னார்கள் காலங்களில் சிறந்தது என்னுடைய காலம் என்றார்கள் இதான் பொற்காலம் என்றார்கள் அதுக்கு பிறகு அதற்குப் பிறகு மெல்ல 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 பித்னாவை நோக்கி போகும் அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் ஒப்பிட்டால் அவர்கள் கொஞ்சம் நல்லவர்களாக இருப்பாங்க அதுக்கு பிறகு வருவர்கள் ரொம்ப மோசமானவர்களாக போயிடுவாங்க அப்போ பெருமான செல்லலாலை செல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா காலங்களை சிறந்தது என்னுடைய காலம் பண்ணுறாங்க ஆனால் இன்றைக்கு படித்தவரிடம் போய் கேட்டிங்கன்னா அன்றைக்கு உள்ள மனிதன் விவரம் அறியாதவன் இன்றைக்கு உள்ளவனுக்குத்தான் நிறைய பட்டா சொறி என்னுவான் படித்தாலாச்சு படிக்காதவனுக்கு எங்கே நாகரீகம் தெரியும் இது நாகரீகம் அறிந்த சமூகம் என்பார்கள் சுத்த போய் ஏன் பொய் என்றால் அன்றைக்கு நடந்த விபச்சாரமும் இன்றைக்கு நடக்கிற விபச்சாரத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அன்றைக்கு கம்மியாக தான் நடந்துச்சு இன்றைக்கு நாகரிகம் என்று சொல்லக்கூடிய விபச்சாரத்திலே மூழ்கிருக்கிறானா என்று சொல்லுகிற அளவுக்கு ரொம்ப படுமோசமான விபச்சாரம் இங்கே நடக்குது அல்ல அவருடைய நெல்லடியார்களே அன்றைக்கு மனிதன் அவனுடைய பாவம் செய்யக்கூடிய சூழல் இப்படி இருக்கல அவன் காதலிச்சாலும் ஏதோ பண்ணினாலும் மறைந்து மறைந்து கஷ்டப்பட்டு செய்யணும் இன்றைக்கு சமுதாயம் பல்கி பிறகு டெக்னாலஜி எல்லாம் வந்த பிறகு அவர்கள் தொலை தொடர்பு சாதனத்தை வைத்து எப்படி மீட் பண்ணலாம் எந்த மாதிரி மீட் பண்ணலாம் என்று ரகசியமாக நிறைய தப்புகள் செய்வதற்கு இன்றைக்குரிய கொடுக்கிறது அதனால் அன்றைக்குள்ள மனிதன் நல்லவனா இன்றைக்குள்ள காலம் நல்லமான்னு கேட்டால் இன்றைக்குள்ள காலம் மிக அருவறுப்பான காலம் ஏன் நான் அதை சொல்கிறேன் என்றால் இன்றைக்கு நிறைய சிவிலைஸ் ஆனவர்கள் ரொம்ப நாகரிகம் தெரிந்தவர்கள் அமெரிக்காவில் உள்ளவர்கள் என்று சொல்லுவார்கள் ஐரோப்பாவில் உள்ளவர்கள் ஆசியா கண்டத்தை அப்படி எடுக்க மாட்டாங்க ஆப்ரிக்கா ரொம்ப மோசப்படுவார்கள் இந்த அமெரிக்காவில் உள்ளவர்கள் ஐரோப்பாவில் உள்ளவர்கள் சொல்ல செய்யக்கூடியதெல்லாம் பார்த்தால் மிக கேவலமான வேலைகளை தைரியமாக செய்கிறார்கள் அதுக்கு பேர் என்ன நாகரிகமாக திருமணம் முடிக்க மாட்டார்களாம் அவர்கள் ரெண்டு பேர் வாழுவார்களாம் அதுக்கு பேர் லிவில் டுக் எதனா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரே வீட்டில் வாழ்வார்கள் விருப்பம் இல்லாவிட்டால் பிரிந்து விடுவார்கள் இந்த லிவிங் டுகெதர் என்ற லைஃபை சொல்லுகிற நேரம் நாங்கள் லிவிங் டுகெதரில் இருக்கிறோம் என்று பெருமையாக பேசுகிறார்கள் கேவலமான ஒரு விஷயம் தாய் சொந்த தாய் மகளை கொண்டு போய் ஒரு கிளப்பில் இறக்கிறார் இது சாதாரணமான விஷயம் எமர்களுக்கு நைட் லைஃப் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை இல்லைன்னு அர்த்தம் அவர்கள் வாழவில்லை அர்த்தம் இரவு ஆனால் அவர்கள் கிளப்புகளுக்கு போய்விடுவார்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் கப்புக்கு போவார்கள் இன்றைக்கு நம்ம நாட்டில் எந்த ஒரு மதத்தவராக இருந்தாலும் ஆம்பளை தான் குடிக்கிறான் இங்க பொம்பளை குடிக்கிறது வீதாசாரம் கம்மி கணவனும் மனைவியும் உட்கார்ந்து குடித்து விட்டு அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள் அந்த இரவில் கணவன் மனைவியாகவும் இருப்பார்கள் சில வேளை மனைவி வேற ஒரு கிளப்புக்கு கணவன் வேற ஒரு கிளப்புக்கு போவார்கள் அவர்கள் இருவரும் குடிக்கிறதுக்கு தகுமை பெற்றிருந்தால் தான் திருமணமுக்கே அவர்கள் தகுதி பெற்றவர்கள் குடிக்காத ஒரு மனைவியை பார்த்து மென்டல் என்று சொல்கிற ஒரு காலம் அல்லாவுடைய நல்லே இதெல்லாம் அந்த பகுதியில் இருந்து எழுதிய எழுத்துகளை வைத்து நான் சொல்லுகிறேன் ஆமினா அஸ்ரமி என்ற ஒரு பெண் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டு இந்த செய்திகளை சொல்லுகிறார் அந்த அளவுக்கு படுமோசமாக அவர்கள் இரவிலே அவர்கள் போத்தலை ஊற்றி குடித்தால் அந்த குடிக்கிற ரெண்டு பேரும் திருமணத்துக்கு தகுதி அதுதான் வாழ்க்கைக்குரிய தகுதி குடிக்காத ஒரு பெண்ணோடு நான் எப்படி வாழ்வது என் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வதற்கு அவனுக்கு அது தேவை என்ற தகவை பார்க்கிற உலகம் இவர்கள் நல்லவர்களா ஒரு பெண் பிள்ளை இஸ்லா அதாவது வயதுக்கு வருகுது ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை என்பதை அவர் எல்லை கடந்து பேசுகிறார்கள் மனித உரிமை மனித உரிமை மனித உரிமை என்று எங்கேயோ போயிட்டார்கள் அவங்க மனித உரிமையை பேசினால் தனியாக குத்துபா அதுக்கு ஒதுக்கணும் அந்த அளவுக்கு படுமோசமான மனித உரிமை அது அல்லவுடைய நிலையார்களே ஒரு முஸ்லீம் சகோதரி என்னோடு ஒரு நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு மேல் பேசினார் கனடாவை சேர்ந்த எங்களுடைய இலங்கை நாட்டை சேர்ந்தவர் அழுது அழுது பேசினார் மனித உரிமை என்றால் என்னென்றால் அந்த பாடத்தை மட்டும் நடத்த இருந்தால் அவ்வளோ படுமோசமான மனித உரிமை அதை நான் பேசுவதற்கு தயாரில்லை திருமணம் மனைவியோடும் கள்ள காதலியோடும் நடத்துவதற்கு அவர்கள் அதை பேச முடியாது என்றாலும் நான் சொல்கிறேன் நாங்கள் தான் சிறந்தவர்கள் அவர்கள் காட்டும் அந்த மனிதர்கள் எவ்வளவு உரிமையா சின்ன பிள்ளைக்கு என்ன உரிமையா விளையாடுற உரிமை சந்தேகம் இல்லை எல்லாரையும் ஏற்றுக்கொள்வோம் சின்ன பிள்ளைக்கு விளையாடுறதுல உரிமை இருக்குது ஒரு உமா கொண்டு போய் கிரவுண்ட்ல போட்டாங்கன்னா பிள்ளை விளையாடுறத பார்க்கலாம் இவர்கள் எந்த அளவுக்கு மனித உரிமை தெரியுமா சின்ன பிள்ளை விளையாடணுமா அந்த பிள்ளை ஒவ்வொரு பருவத்தில் ஒவ்வொரு விளையாட்டு விளையாடணுமா குமரி பருவத்தை அடைந்த பிறகு ஒரு கிளப் செய்து வைத்திருக்கிறார் அது என்ன முதியவர்கள் அதாவது வயசு வந்தவங்களுக்கு ஒரு கிளப் இருக்குது இந்த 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 புள்ளைகள் அவர்கள் குமரி பருவத்தை அடைகிற நேரம் அவர்களுக்கு என்று ஒரு கிளப் இருக்குது நான் சொல்லுவது கற்பனை கதை அல்ல நாகரிகம் என்ற பெயரில் மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாவுடைய சொன்னார்களே இந்த உலகம் அழிவை நோக்கி போகிற நேரம் மனிதர்கள் மிக மோசமான நிலைமை அடைவார்கள் ஆனால் டெக்னாலஜியில் அறிவில் உயர்வடைகிற மனிதன் தன் வாழ்க்கையில் வாழக்கூடிய பத்தினி தன்மையில் வீழ்ச்சியை கண்டு கொண்டு ரசூல்லா எப்படி சொன்னாங்க அதாவது மிக மோசம் ஜினா பெருகும் என்றார்கள் நிறைய அனாச்சாரங்கள் நடக்கும் என்றாங்க என்ன செய்கிறார் தாய் அவருக்கு அது சரிப்படுத்தப்பட்டிருக்குது எங்க ஊர்ல குமரி பெண் எடுத்துட்டு மறைச்சு வைப்பாங்க திருமணம் ஆண்டு மறுபடி எல்லாத்தையும் அவங்க வந்து அதாவது திருமணம் முடித்து கொடுக்குறாண்டு இஸ்லாம் இல்லாமல் முடித்து கொடுத்தால் அறையும் குறையுமான ஆடைகளோடு எல்லோருக்கும் காட்சிப்படுத்துவாங்க ஹிஜாபோடு இருந்த பெண்ணை ஹிஜாபை திறக்க விட்டு விடுவார்கள் ஆனால் அங்கே எப்படி தெரியுமா புள்ள குமரி பருவத்தை அடைகிற நேரம் அவர்களுக்கு அதாவது எப்படி பேசுவது இதை குத்துபாவில் அது அவர்களுக்கு உரிமையாகும் அந்த விளையாட்டு விளையாடணுமா எந்த விளையாட்டு விளையாடணும் என்றார்கள் அந்த பருவத்தை அடைகிற நேரம் ஹியூமன் ரைட்ஸ் அந்த மனிதனுக்குரிய உரிமை இருக்கிறது அந்த பருவத்தை அடைகிற நேரம் ஒரு ஆணோடு தகாத முறையில் நடந்து கொள்வதற்கு உரிமை உண்டு இந்த உரிமை உண்டு சொல்வது யாரு தெரியுமா தாய் சொல்லுகிறார் இது நடந்து கொண்டு இருக்கக்கூடியதை நான் பேசுகிறேன் எங்கேயா நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பலமாக பகிரங்கமாக நடக்காது ஃபேஷன் அங்கே வாகனத்தில் கொண்டு போய் உமா அந்த கிளப்பில் இறக்குவா இறக்கிறத என்ன சொல்லி இறக்குவா தெரியுமா மகன் நீங்கள் போங்க என்ஜாய் யார் செல்ஃப் உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் டோன்ட் பி ப்ரெக்னன்ட் ப்ரெக்னென்ட் ஆகிறாதீங்க ப்ரெக்னென்ட் ஆகிறாதீங்க டேக் யுவர் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் உங்களுக்கு தேவையான அந்த சேஃப்டி எல்லாம் எடுத்துக்கோங்க ஒரு தாய் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு குமரி பெண்ணை பார்த்து பார்த்து வாப்பா ஒரு பார்க்கிற பயம் வரும் தப்பாக உறவில் எங்கையும் பாஞ்சி போயிடக்கூடாது என்னுடைய மகள் என்று நினைக்கிற தகப்பன் இருக்கிற நேரம் தாயே கொண்டு போய் கையோட கிளப்ல விட்டு என்ஜாய் யார் செல் நீ சந்தோஷப்படுமா நான் அடுத்த பக்கம் சந்தோஷப்படுகிறேன் இந்த மாதிரி பேசுகிற ஒரு காலத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோம் அதை நாகரிகம் என்று பேசுகிறார்கள் கௌரவம் என்று பேசுகிறார்கள் மீடியாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுகிறார்கள் எது வெக்கத்தின் உச்சக்கட்டமோ எது கேவலமோ அதையெல்லாம் பேசுகிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லா அலை செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இந்த பித்து மெல்ல மெல்ல கூடும் என்று இதை உமர் பின் ஹத்தாப் கேட்கிறார் ரசூல்லா சொன்னார்கள் பித்னாக்குரிய பாப் பித்னாவுடைய கதவு உமர் பின் கத்தாப் என்றார்கள் ரத்தி அல்லாஹுவன் இவர்தான் அதனுடைய கதவு என்றார்கள் ஒரு மனிதரை காட்டி ரசூல்லா சொன்னார்கள் இந்த அப்பொழுதுதான் மரணத்துக்கு பிறகு பிற்காலத்தில் பின் கத்தாப் அவர் ஹலீஃபாவா இருக்கிற நேரம் ஒரு நாள் சஹாபாக்கள் இருக்கிற நேரம் ஹுதைஃபா ரதீல் கூப்பிட்டு கேட்கிறார்கள் ஹுதைஃபா அந்த பித்னாக்குரிய பாபு அவர் அவருடைய பெயரை சொல்லவில்லை கதவு அது உடைக்கப்படுமா திறக்கப்படுமா அவர் சொன்னார் அமீர் அவர்களே அது உடைக்கப்படும் என்றார்கள் அது உடைக்கப்படும் என்றார்கள் அவரு அவர் வெளியே போய்விட்டார் கதையை முடித்து விட்டு உதய்பார் ஒன்று இருந்தவர் கேட்டார் அந்த அது யார் அது உமர் பின் அவர் கேட்டார் உதய்பார் உமர் பின் தெரியுமா அது அவர் தான் என்று உதய்பா சொன்னார்கள் அவருக்கு தெரியும் அது அவர்தான் உடைக்கப்படும் என்றால் கொலை செய்யப்படுவார் திறக்கப்படும் என்றால் சாதாரணமாக மௌத்தாகுவார் உமர் பின் கத்தாப் கொலை செய்யப்படுவார் அதற்கு பிறகு ஜசீரத்துல் பித்னா அதிகமாக வர ஆரம்பிக்கும் அதை தடுத்து நிப்பாட்டக்கூடிய ஒரு சக்தியை அவ்வாஹபுள் அசர் உமர் பின் கத்தாபுக்கு கொடுத்திருந்தான் என்பதுதான் ரசூல்லாவுடைய வாக்கு அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த பாபு உடைக்கப்பட்டதுக்கு ஃபித்னா மெல்ல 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 அதிகரிக்கும் என்பது ரசூல் சல்லா ஐசன் சொன்னார்கள் யுக முடிவு நாள் வருகிற நேரம் மிக அசிங்கமான முறையில் ரசூல்லா சொன்னார்கள் ரெண்டு கூட்டத்தை நான் கண்டதே இல்லை என்றார்கள் நரகவாசிகள் என்றார்கள் அதில் ஒரு கூட்டம் சொல்லிவிட்டு சொன்னார் இரண்டாவது கூட்டத்தை சொன்னார் முஸ்லிம்களை வரக்கூடிய செய்தி அந்த பெண்களை நான் பார்த்ததே இல்லை என்றார்கள் அவர்கள் ஆடை அணிவார்கள் நிர்வாணமாகவே இருப்பார்கள் என்றார்கள் சோழல்லா அவர்கள் தலையிலே அந்த ஒட்டகத்துடைய திமிழ் போன்ற அவர்கள் கொண்டையை கெட்டிக்கொள்வார்கள் அவர்கள் மாயிலாத் முமிலாத் தங்கள் பக்கம் சாய்த்து கொள்வார்கள் ஆண்களை அல்லது ஆண்கள் பக்கம் சாய்ந்து கொள்வார்கள் அப்படிப்பட்ட பெண்களை நான் பார்த்ததே இல்லை அவர்கள் வரும் வரைக்கும் மறுமை நாள் வராதென்றார்கள் அலிசல்லாம் அவர்கள் அல்லாவுடைய நல்லடியார்களை திருக்குறுவான் திருக்குருவான் சொல்லுது கால பெண்கள் எப்படி சந்தைகளில் திரிவார்களோ அப்படி திரியக்கூடாது பெண்கள் அலங்கரித்துக் கொண்டு தன்னைத்தானே அலங்கரித்துக் கொண்டு இந்த மாதிரி திரியக்கூடாது என்று தடை போடு இதெல்லாம் நாம் ஏன் பேசணும் நிறைய மறுமையினால் நெருங்குகிற நேரம் விபச்சாரம் பல்கி பெருகும் எந்த அளவுக்கு பல்கி பெருகும் விபச்சாரம் உங்க கண்ணு முன்னாடி நடக்கிற நேரம் சொல்ல வேண்டு வருமாம் கொஞ்சம் ஓரமாய் செய்றீங்களா அதை தடுக்கிற அளவுக்கு சக்தி இருக்காளா அந்த அளவுக்கு எங்கும் பார்த்தாலும் விபச்சாரமாக இருக்குமா அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த யூடியூபுகளுக்கு பிறகு பேஸ்புக்குகளுக்கு பிறகு நல்ல பத்தினி பெண்களும் தன்னுடைய பத்தினி தன்மை இழக்கும் ஒரு மிக அபாயமான ஒரு நிலைமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் விபச்சாரம் என்பது சர்வ சாதாரணம் அது செய்யாத ஏளனமாக ஏராளமாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் உருவா இருக்கிறது இதுவும் செய்ய டேட்டிங் நீங்க மாட்டீங்களா டே பெண்களோடு சாதாரணமாக செக் பண்ணக்கூடிய டேட்டிங் இல்லாவிட்டால் வெளிநாடுகளில் ஐரோப்பாவில் டேட்டிங் இல்லையா இது பண்ண மாட்டீர்களான்னு கேட்கிறார்கள் அந்த அளவுக்கு படு மோசமாக போகிற நேரத்தில் இந்த தலைப்பு எனக்கு தரப்பட்டது என்றால் இவ்வளவு மோசம் உலகம் என்று பயங்கரமான காலம் வருகிற நேரம் பெருமானவர் செல்லும் சொன்னார்கள் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்